இதுமாரி வேலைக்கு போயிருந்தேன் சார். நானும் இன்னொரு பையனும் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வேலை பிடிக்கல சொல்லிட்டு ரிட்டர்ன் வரும்போது லைட்டாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டேன் சார். ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அர்ஜென்ட்டாக பொண்ணுக்கு வருது சொல்லிட்டு ஆட்டோ ஸ்டாண்டு போய் பின்னாடி போய் விட்டேன் சார். ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து வந்து ஆகாச வார்த்தையில் திட்டி திட்டினோடனே எங்கள் அப்பாவை போய் திட்டினோடனே எனக்கு கோவம் வந்து நானும் திட்டேன் சார். உருளையன்பேட்டை காவல் நிலையத்துக்கிட்டு போய் விட்டு இந்தமாரி ஆபாச வார்த்தையில் பேசி சண்டை வாங்குறான்னு சொல்லி விட்டாங்க சார். அதுக்கப்புறம் ஒரு போலீஸ்காரங்க என்ன ஊருன்னு கேட்டாங்க. ஊமாங்கெல்லாம் சொன்னேன் சார். இன்னொரு போலீஸ்காரங்க வந்து ஏன் எதுக்குன்னே கேட்காம லட்டியால் அடித்து உள்ளே எடுத்துகிட்டு போனாங்க சார். அசிங்கமாக நானும் ரெண்டு மூணு வார்த்தை திட்டேன் சார். அதுக்கப்புறம் உள்ளே எடுத்து போயிட்டு கால்லையும் கையிலையும் விலங்கு மாட்டி கண்ணா பின்னான்னு அடித்தாங்க சார். நான் கத்துன உடனே கண்ணில் பச்சை மிளகா தேய்ச்சி செவுத்துல முட்டி கம்முனுறா கம்முனுறான்னாங்க. அப்புறம் கீழே தள்ளி விட்டு வெளாவில் எட்டி வச்சாங்க சார்.
பச்சை மிளகா எப்படி வந்து போட்டாங்க?
கண்ணு ஃபுல்லாக விதை தான் சார். கண்ணெல்லாம் பார்க்க முடியல சார். பெருசு பெருசாக வீங்கிடுச்சு சார் காலில். அதுக்கப்புறம் காலு கீழ
எப்படி நேராக வந்து கண்ணில் போட்டாங்களா? எந்த வழியாக வந்து எப்படி வந்து போட்டாங்க?
சார் நான் அவங்க அடிச்சிட்டே இருந்தாங்க சார் செவுலில். டப்புன்னு நான் கத்துன உடனே பின்னாடி வந்து பச்சை மிளகா தடவி மா அதுக்கப்புறம் தான் மண்டையை நெட்டினாங்க சார்.
ம்
அதுக்கப்புறம் வலியில் கத்துன உடனே திரும்பி பச்சை மிளகா தேய்ச்சாங்க சார். திரும்பி தேய்ச்ச உடனே வலியில் தூங்கும் போது தான் இதுமாரி அவங்க வீட்டுக்கு யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லி வர வச்சு அவனை அனுப்பிச்சி விடுங்கடா, அதுக்கப்புறம் எதாவது ஆயிடும்டா அவனுக்கு அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம்
அந்த பயந்துக்கிட்டே நான் தூங்கிட்டேன் சார், எதாவது பண்ணுறாங்க சொல்லிட்டு.
ம்
அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு ஏழரை மணி இந்த மாதிரி டைமில் எங்கள் அப்பாவை பார்க்க தான் சார் விட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை யாரையும் பார்க்கவே விடல சார்.
ம்
அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு நான் உயிரோடு இருக்க மாட்டேப்பா, செத்துருவேன்ப்பா அப்படி சொன்னேன் சார்.
ம்
அதுக்கப்புறம் மறுநாள் ஃபுல்லாக ஏந்திருக்கவே முடியல சார். நைட்டு அன்றைக்கி நைட்லேருந்து சாப்பிடவே இல்லை சார். மறுநாள் ஃபுல்லாக
ம் எதால் அடித்தாங்க?
ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு அடி லத்தியால் அடித்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கையில் செவுலால் செவுலில் கையால் அடித்தாங்க. செவுத்துல முட்டினாங்க.
ம்
வெளாவில் ஷூவால் எட்டி வச்சாங்க. அது இந்த இந்த இடத்துக்கிட்ட ஒரு உத வச்சாங்க சார். அதுதான் சார் இன்னும் வலிக்குது. இந்த ரெண்டு இடம்.
அடிக்கும்போது எத்தனை பேர் இருந்தாங்க? எத்தனை போலீஸ் இருந்தாங்க?
ஒரு ஏழு பேர் எட்டு பேர் யூனிஃபார்மில் இருந்தாங்க. ஒரு நாலு பேர்கிட்ட அன்யூனிஃபார்மில் இருந்தாங்க சார். நாலு அஞ்சு பேர்.
நீங்கள் இங்கேருந்து யார் யார் கூட்டிகிட்டு போயிருந்தீங்க?
நானும் இன்னொரு பையன் தம்பி சார் சத்தின்னு,
ஆ, அவன் என்னாச்சு?
அவனுக்கு அடித்தாங்க சார். முதுகில் ரெண்டு அடி அடித்தாங்க. அவனுக்கு காக்கா வலிப்பு மாதிரி வந்துடுச்சு சார். அவனுக்கு வந்த உடனே அப்பயே வந்துடுச்சு சார்.
அப்படியே
வந்த உடனே அவனை இரும்பில் அந்த கிரில் கேட்டில் கையை கொடுத்து அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல உட்கார வச்சு அவனுக்கு கண்ணில் தண்ணி தெளித்து டிஃபன் வாங்கி கொடுத்து அவனை சாப்பிட வச்சு ஃபேனில் உட்கார வச்சிட்டாங்க சார். அவனை அதுக்கு மேலே அடிக்கல, எதுவுமே பண்ணல, அவனை எதுவுமே கேட்கல சார்.
ம்
என்னை மட்டும் தான் சார் அதை போட்டு அடிச்சாங்க.
எதனால பண்ண எதனால அந்த மாதிரி இப்போ கொண்டு போனாங்க உன்னை?
ஆட்டோ ஸ்டாண்டில் ஒன்றுக்கு தான் சார் விட்டேன்.
ஆட்டோ ஸ்டாண்டில்?
பின்னாடி அர்ஜென்ட்டாக இருக்குன்னு ஒன்றுக்கு விட்டேன் சார்.
ம்
அதனால் அவங்க வந்து அப்பாவை பற்றி ஆபாச வார்த்தையில் பேசினோடனே எனக்கு கோவம் வந்துடுச்சு சார். நானும்
இல்லை, அங்கே அங்கே நீ ஒன்று கூட்டம்னா யார் வந்து உன்னை கேட்டாங்க?
ஆட்டோ ஸ்டாண்டில்
ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து கேட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க?
இதுமாரி அப்பாவை பற்றி அசிங்கமாக பேசி ஆபாச வார்த்தையில் கேட்டாங்க சார். நானும் ஆபாச வார்த்தையில் பதிலுக்கு கேட்டேன் சார்.
இல்லைப்பா, நீ யூரின் போகும்போது ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து கேட்டாங்களா? என்ன கேட்டாங்க அவங்கள்ட்ட வந்து?
அசிங்கமாக கேட்டாங்க சார்.
என்ன நீ எங்கே போய் விட்ட, என்ன எதனால உன்னை?
ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒன்று கூப்பிட்டேன் சார். அங்கே சாமி படம் விட்டுருந்து சொல்லிட்டு அது கேட்டாங்க சார்.
ஆ ஆ ம்
அது வந்து நான் கொஞ்சம் மது போதையில் இருந்ததுனால என்னை கே அசிங்கமாக கேட்டாங்க. அதனால நானும் பதிலுக்கு அதேமாரி கேட்டேன் சார். அப்படியே உருளையன்பேட்டை ஸ்டேஷனுக்கு தான் சார் நேராக இட்டு போனாங்க.
பெயிண்ட் வேலைக்கு போனான்.
ஆ, பெயிண்ட் வேலைக்கு போனேன் சார். பெயிண்ட்டு கூட இன்னும் அழியல சார். அது காலைல அடித்தோம் சார். மேலே அடிக்க சொன்னோடனே எங்களுக்கு வேலை பிடிக்கல சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம் சார்.
எந்த போலீஸ் ஸ்டேஷனு?
உருளையன்பேட்டை. உருளையன்பேட்டை.
பாண்டிச்சேரி.
ஆ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.